வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்து வந்து அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்த தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்காரு சென்னையில் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் மீட் அப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ வந்து அது வந்து பேசும் பொருளாக மாறி இருக்குது. எல்லாருமே வந்து அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து அதில் வந்து ஹிந்தியும் வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டுருக்கு. ஸோ வந்து அந்த ஸ்கூல் வந்து அவர் வந்து கட்டியிருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் CBSE curriculum follow பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி வந்து எல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அந்த ஸ்கூலில். ஸோ ஹிந்தியை வந்து மூணாவது லாங்குவேஜாக படிக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க பிஜேபியை சேர்ந்தவங்க எல்லாருமே. ஸோ ஆனால் அந்த கருத்து எப்படிங்கிறது பார்க்கப்படுது அப்படிங்கிறதும் தெரில. ஸோ மக்கள் தான் அதை வந்து தீர்மானிக்கணும். ஸோ வந்து அரசு வந்து என்ன கொண்டு வரணும், மும்மொழி கொள்கையை கொண்டு வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அவங்க கிளியர் கட்டாகவே ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க, இது எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தளபதி விஜய் அவர்களும் வந்து அவரோட ஸ்டாண்டை வந்து சொல்லியிருக்காரு, இது எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களாம் வந்து ஸோ அவங்க வந்து லாங்குவேஜ் வந்து தேர்ட் லாங்குவேஜாக எடுத்து அதை வந்து படிக்கலாம், தப்பு கிடையாது. பட் திணிக்கிறது தான் தப்பு அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஸ்டாண்டுமே இங்கே. ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் இல்லை தளபதி விஜயாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், திணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஸோ விருப்பப்பட்டவங்க படிக்கலாம், விருப்பப்படாதவங்க படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ முக்கியமான மொழி வந்து தமிழ் மொழி வந்து படிக்கணும் முதல் மொழி. ஸோ அதுக்கப்புறம் இங்கிலீஷ் அப்படிங்கிறது ரெண்டுமே கட்டாயம் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே சொல்கிறோம். ஏன்னா வந்து இப்போ எல்லாமே டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டெக்னாலஜி ஃபுல்லாகவே இங்கிலீஷ் மொழியாக தான் இருக்குது. ஸோ அதன்படி தான் நம்ம வந்து இங்கிலீஷ் மொழியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறோம். ஸோ இதை தான் வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து இலவச கல்வியும் வந்து இலவசமாக வந்து ஸ்கூலும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் முதல் 3 இடங்களை பிடிச்சவங்களுக்கும் வந்து வருஷந்தோறும் வந்து அவார்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறவர் வந்து அவர் வந்து ஸ்கூலில் வந்து என்ன பண்ணணுமோ அந்த கரிக்குலமை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதன்படி தான் அவங்க போயிட்டுருப்பாங்க. ஸோ வந்து இதில் வந்து எந்த ஸ்கூலுமே கொண்டு வரக்கூடாது, யாருமே அதுக்கு வந்து எதிரானவங்க கிடையாது. ஸோ இது வந்து கட்டாயமாக்கப்படுதல், அதாவது திணிக்கப்படுதல் அப்படிங்கிறது தான் வேண்டாம் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இது வந்து சாய்ஸ் வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து டிசைட் பண்ணி அவங்களுக்கு தேவைன்னா அவங்க வந்து அதை படிக்க போகிறாங்க, இல்லை அப்படின்னா படிக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து ரெண்டு மொழி போதுமானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணட்டும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.